அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் கரூரில் நடந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கேட்டு தொடர்ந்த வழக்கில் இன்று நடந்த விசாரணையில் நீதிபதிகள் மிக முக்கியமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். அதாவது, இந்த மனுவின் மீது நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் குறிப்பிடுகையில், மதுரையில் நடந்த நாற்பத்தொரு பலி உயிரிழந்த ஒரு துயரமான சம்பவத்தில் அப்பாவி பொதுமக்கள் அங்கு உயிரிழந்துள்ளனர். இவர் பெண்களும் குழந்தைகளும் உயிரிழந்தனர். ஆனால் அந்த இடத்தில் இருந்த தவெக தலைவர் விஜய் அவர்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் மாயமாக மறைந்துவிட்டனர். ஒரு சிக்கல் உருவானால் அந்த இடத்தில் உள்ள மக்களை மீட்க வேண்டியது ஒரு கட்சியின் பொறுப்பு, கட்சி நிர்வாகிகளின் பொறுப்பு. ஆனால் அங்கு யாரும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் நாற்பத்தோரு பேர் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்துள்ள நிலையில் அதற்கு தவெக தலைவர் விஜய் முறையாக வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல் காவல்துறையும் வழக்கு பதிவு செய்ததில் மிகவும் மென்மையான போக்கை கடைபிடித்திருக்கிறது. அதாவது, தவெக தலைவர் விஜய் வந்த பஸ்ஸின் அடியில் ஒரு இரு சக்கர வாகனம் சிக்கிக்கொண்டது. ஆனால் பஸ்ஸை நிறுத்தாமல் அந்த ஓட்டுநர் அந்த பஸ்ஸை ஓட்டிச் சென்றுள்ளார். அதை ஹிட் அண்ட் ரன் என்பதாக கருதப்பட வேண்டும். இதுவரை புகார் தரவில்லை என்றாலும் காவல்துறையை தாமாக முன்வந்து அந்த புகாரை பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லை. அதேபோல் கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தது கீழ்மட்டத்திலுள்ள நிர்வாகிகள் மீது மட்டுமே வழக்கை பதிவு செய்துள்ளனர். எனவே காவல்துறை இந்த வழக்கில் மென்மையான போக்கை கடைபிடித்துள்ளது. அதே நேரத்தில் இது மிகப்பெரிய துயரச் சம்பவம் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய மனித பேரிடர் என்று நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் மிக வன்மையாக தெரிவித்துள்ளார்கள். இது மிகப்பெரிய பேரழிவு என்பதால் தான் உடனடியாக இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மிக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர். அதை தவிர அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவிகளையும் மற்ற உதவிகளையும் செய்வதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். ஆனால் தவெக தரப்பு அங்கில்லாமல் அவர்கள் மறைந்து போய்விட்டார்கள். இதில் யார் உண்மையான தவறை செய்திருக்கிறார்கள்? இப்படிப்பட்ட மனிதன் உருவாக்கிய மனித பேரிடரில் யார் இதற்கு பொறுப்பாக்க வேண்டும் என்பதை முழு உண்மையை வெளிக்கொணர வர கொண்டு வர வேண்டுமென்றால் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். எனவே இந்த நீதிமன்றமானது வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து முறையாக அதில் யார் பொறுப்பானவர்கள் என்பதை, இந்த மனித பேரிடரில் அவர்களுக்கு பொறுப்புண்டு என்பதை சட்டப்படி குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். இதை தவிர கரூர் காவல் துறையினர் இந்த வழக்கு சம்பந்தப்பட்டமாக அனைத்து விவரங்களையும் ஆவணங்களையும் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இதை தவிர நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளது. அதாவது யாரும் மக்களை கட்டாயப்படுத்தி வரச் சொல்லவில்லை. குடிமக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாலும் இருக்கலாம். அந்த பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது அரசின் கடமை. அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும். பொதுமக்களின் உயிரை காப்பது அரசின் கடமை. கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு குடிநீர், கலைப்படி கழிப்பறை போன்ற வசதிகளை செய்து தர வேண்டியது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரின் கடமை என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது பொது பொதுக்கூட்டங்களில் வேண்டிய நகரும் கழிவறைகள், குடிநீர் வசதிகளை கட்சி ஒருங்கிணைப்பாளர் தான் செய்து தர வேண்டும். ஏன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே அதையும் கவனிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை தவிர வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்கும் வரை எந்த கட்சியும் கூட்டம் நடத்த அனுமதி இல்லை என தமிழ்நாடு அரசு வாதம். அதற்கு ஏற்கனவே அனுமதி பெற்ற கட்சிகள் கூட்டம் நடத்த தடையில்லை என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் போலீஸ் விசாரணையில் திருப்தி இல்லை என்றால்தான் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முடியுமே தவிர மற்றபடி மாற்ற இயலாது. அதேபோல் தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் அனுமதி தரக்கூடாது என்று ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளதை அதை பின்பற்றப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இதில் குறிப்பாக விஜய் அவர்கள் சம்பவ இடத்தில் இல்லை என்பதால் high court blasted T V K leader Vijay. அதேபோல் அரசும் மென்மையான போக்கை வழக்கு பதிவதில் காட்டியிருக்கிறது.
எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் நம்முடைய குடிமக்கள் என்பதற்காக அனைவருக்கும் பாதுகாப்பு தர வேண்டும். கட்சியும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு குடிநீர் வசதிகள், நகரும் கழிவறைகள் ஆகியவற்றை ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஒரு பிரச்சனை, ஒரு நெரிசல் ஏற்பட்டு மக்களுக்கு சிக்கல் ஏற்பட்டால் கட்சி நிர்வாகிகள் அதுக்கு பொறுப்பேற்று அவர்களை முறையாக மீட்க வேண்டும். பெண்களும் குழந்தைகளும் உயிரிழந்த நிலையில் அவர்கள் அப்பாவி பொதுமக்கள் யாரும் அந்த இடத்தை விட்டு தலைமறைவாவது பொறுப்பற்ற செயல் என்பதை நீதிமன்றம் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறது.